ஜோதிட அபிமானிகளே, இதுதான் அருள் ரேகை என்பது. பல ஜோதிட நண்பர்கள் கேட்பதற்காக 1, 2, 3 அருள் ரேகை இருந்தால் கூட ஜோதிடர்கள் சொல்படி அப்படியே நடக்கும். வாக்கு சுத்தி சொல்கிறது அப்படியே நடக்கும். அதே மாதிரி அருள் வாக்கு கூறலாம். இப்பொழுதெல்லாம் நிறைய மாதர்கள் கூட அருள் வாக்கு சொல், அவர்களுக்கு இந்த மாதிரி ரேகையில் இருந்தால் தான் உங்களுக்கு அருள் வாக்கை சொல்ல முடியும். அதேபோல் இதுதான் உங்களுடைய திருமண ரேகை. 1, 2, 2 புதன் மேற்று கீழே இவ்வாறு ரேகைகள் 1, 2, 3 இருந்தால் கூட இந்த 3ஆம் நம்பர் இருப்பு நீண்ட ரேகை இருந்தால் தான் உங்களுக்கு அது திருமண ரேகை. மீதி எல்லாம் ஆயிரம் வாசல் இதையும் யாரோ வருவார் யாரோ போவார் என்பது போல பல நண்பர்கள் வருவார்கள், மர மாதர்கள் வருவார்கள், கல்யாணம் நடக்காது. இதுதான் திடீர் மாற்றத்துக்கு உள்ளது. அதேபோல் இது சூலம் என்றால் நல்லவை நடக்கும். நன்றி, வணக்கம்.